விஷயம் சந்தான கோபாலகிருஷ்ணன் ஹோமம். இந்த ஆகஸ்ட் பதினாறு ஆடி முப்பத்தி ஒன்று சனிக்கிழமை காலை சரியாக அதிபிரம்ம முகூர்த்தத்தில் ஒன்றரை மணிக்கெல்லாம் வந்து அஷ்டமி ஆரம்பிச்சிருவோம். சனிக்கிழமை காலையில் கணபதி ஹோமத்தோட பூஜை ஆரம்பிப்போம். நிறைய பணம் எல்லா சாமியார்களும் சொல்கிறாங்க இது ஞான மார்க்கம்னு. சித்தர் மார்க்கம் என்பது ஞான மார்க்கம். எப்போ வந்து நம்மளுடைய தேவையான இச்சாசக்தி நிறையுதோ, இச்சாசக்தியின் தேவை நிறைந்து விட்டாச்சுன்னா அடுத்து நம்ம கொடுக்க போகிறோம், அது கிரியாசக்தி. எப்போ கொடுக்க ஆரம்பமோ நம்ம கையில் ஒன்றுமே இருக்காது. என்ன இருக்காது? பணமும் இருக்காது, ஆசையும் இருக்காது, கர்மாவும் இருக்காது. எப்போ பணமும் ஆசையும் கர்மாவும் நம்மகிட்ட இல்லையோ, எப்போ பணம் போதும் ஆசை போதும், எப்போ கர்மா இனிமேல் செய்ய மாட்டேன் தவறுன்னு எப்போ நினைக்கிறோமோ எதுவுமே இருக்காது. எப்போ எதுவுமே இல்லையோ அதுவே ஞானம். எப்போ எதுவுமே வேணாம். இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானாசக்தி. இப்போ நம்ம பெறுபவர்கள். எப்போ கொடுக்காரமோ அப்போ நம்ம கொடுப்பவர்கள். எப்போ கொடுக்குறோமோ இறைவனுக்கு சமமாயிருவோம், அது கிரியாசக்தி. எப்போ இறைவனுக்கு சமமாக கிரியாசக்தி ஆகிறோமோ எதுவுமே நம்மகிட்ட இருக்காது. என்ன இருக்காது? ஆசை இருக்காது. ஆசை தான் அவ்வளோத்துக்கும் காரணம். அது இல்லைன்னா அதுவே ஞானம். இப்போதைக்கு தேவை நமக்கு அருள் இல்லாதாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாதாருக்கு இவ்வுலகம் இல்லை. பொருள் வேணும் முதல். அதனால் நடக்கக்கூடிய ஹோமம் வந்து அஷ்டமி அன்னைக்கு ஸ்வர்ண ஆகாசன பைரவர் பைரவி ஹோமம், அஷ்ட பைரவர் பைரவி ஹோமம், குபேரர் ஹோமம், லட்சுமி ஹோமம், எல்லாருக்கும் பணம் தர சூட்சும தலைவர் ஐஸ்வரேஸ்வரர் மகா ஹோமம் பண்ண போகிறோம். இந்த ஆகஸ்ட் பதினாறு எல்லாருமே வந்து விடாமல் வந்து கலந்து கொள்ளுங்க. ஏன்னா அது அவ்வளோ பெரிய மகாயாகம், அவ்வளோ பெரிய அனுகிரக யாகம். அதே மாதிரி காலையில் ஏழு மணிக்கு இந்த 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 லட்சுமி ஹோமம், குபேரர் ஹோமம், ஐஸ்வரேஸ்வர ஹோமம், அஷ்டபைரவர் ஹோமம் எல்லாமே சரியாக காலையில் வந்து மூணு மணிக்கு ஆரம்பித்து ஆறு மணிக்கு முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் ஆரம்பிக்கிறது சரியாக ஏழு மணிக்கு சந்தான கோபாலகிருஷ்ணன் ஹோமம். உங்களுடைய வீட்டில் உங்கள் பேரன் பேத்தி உங்கள் குழந்தை எல்லாம் நிறைய வந்து என்ன செய்ய போகிறாங்க, அப்படி குதிச்சு விளையாட போகிறாங்க. என்ன நட வர்றது அஷ்டமி, கோகுல அஷ்டமி. இந்த சந்தான கோபாலகிருஷ்ணன் ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்க. உங்களுக்கும் நல்ல குழந்தை பிறக்கும். குருநாதர் மச்சமுனி அபிஷேக திருநீர் கொடுப்போம். என்னுடைய தொலைபேசி நம்பர் தொண்ணூற்றி எட்டு நானூற்றி இருபத்தி ஒன்பது சைபர் நாலு சைபர் சைபர் அஞ்சு. எப்பயுமே ஒரு நூற்றி எட்டு மந்திரம் அஷ்டோத்திரம், சகசரம் அப்படின்னா ஆயிரம். இந்த தடவை சொல்ல போகிறது பத்து நூற்றி எட்டு மந்திரமும் கோபாலகிருஷ்ணனுடைய சந்தான கோபாலகிருஷ்ணனுடைய காயத்ரி மந்திரமும் சரி, மகா மந்திரம் மூல மந்திரமும் சரி, ஆயிரத்தெட்டு ஆயிரத்தி எண்பது லட்டு ஆவர்த்தி பண்ணி ஆயிரத்தி எண்பது முறை சொல்ல போகிறோம். பத்து ஹோமத்தை ஒரே நேரத்தில் செய்யணும்டா. அன்னைக்கு அது வர்றது வந்து கோகுலாஷ்டமின்னு குருநாதர் மச்சமுனி சொல்லிட்டாரு. இந்த யாகத்தை செய்ய போகிறது அவர் தான். நம்மெல்லாம் கூட இருக்க போகிறோம். வாங்க உங்கள் பேரம்பேத்தியை முத்தம் முத்தம் கொடுப்போம். வாங்க உங்கள் குழந்தைகளை முத்தம் கொடுப்போம். என்னுடைய தொலைபேசி நம்பர் தொண்ணூற்றி எட்டு நானூற்றி இருபத்தி ஒன்பது சைபர் நாலு சைபர் சைபர் அஞ்சு. என்னுடைய கூகுள் பே நம்பரும் தொண்ணூற்றி எட்டு நானூற்றி இருபத்தி ஒன்பது சைபர் நாலு சைபர் சைபர் அஞ்சு. இந்த இரண்டு யாகத்திற்கும் ஒரே நாள் நடக்கக்கூடிய இந்த பைரவருடைய அனுகிரகம், சந்தான கோபாலகிருஷ்ணன் அனுகிரகத்துக்கும் நீங்கள் என்ன வேணாலும் பொருட்கள் வாங்கி தரலாம், கூகுள் பே பண்ணலாம். ஹர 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 மகாதேவ் மகாதேவ். நான் சாதாரண மாணவன், தகவல் சொல்பவன் மட்டுமே. நம்ம பார்வதிபதி ஹர ஹர மகாதேவ் மகாதேவ். ஓம் நம சிவாய. சித்தர் ஜீவ ஆலயத்திலிருந்து மச்சமுனி சித்தர் சிசியன் பணிக்கர் சாதாரண மாணவன், தகவல் சொல்பவன் மட்டுமே. ஓம் நம. விஷயம் சந்தான கோபாலகிருஷ்ணன் ஹோமம்.